Anmeega Thagaval நேயர்களுக்கு வணக்கம். கோடீஸ்வர யோகம் அமைய வைகுண்ட ஏகாதசி அன்று செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று உபவாசம் இருந்தும் கண் விழித்தும் விரதம் இருந்தால் பாவங்கள் அனைத்தும் நீங்கி வைகுண்ட பதவி கிடைக்கும், பெருமாளின் அருள் கிடைக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் வைகுண்ட ஏகாதசி அன்று கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சில எளிய வழிபாடுகளை செய்வதால் பெருமாளின் அருள் கிடைப்பதுடன் வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். இந்த வழிபாட்டினால் வீட்டில் இருந்தே சொர்க்கவாசலை நேரில் சந்தித்த பலனையும் பெற முடியும். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியின் கணவரான பெருமாளுக்கு மிகவும் உகந்த விரத நாள் வைகுண்ட ஏகாதசி. இந்த நாளில் சில குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட முறையில் வழிபாடு செய்தால் பண கஷ்டம் நீங்கி வீட்டில் அனைத்து விதமான செல்வங்களும் நிறைந்திருக்கும், கோடீஸ்வர யோகம் அமையும். இந்த வழிபாட்டை முறையாக செய்தால் கஷ்டங்கள் நீங்குவதுடன் பெருமாள் மற்றும் மகாலட்சுமியின் பரிபூரண அருள் கிடைக்கும். இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி டிசம்பர் 23ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. இந்த நாளில் இரவு 9 மணிக்குள் வீட்டில் செல்வம் சேர வைக்கும் வெள்ளை மொச்சை, தாமரை, கல்லுப்பு, வெள்ளை சர்க்கரை இவற்றில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி வைக்க வேண்டும். ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரம் பார்த்து இந்த பொருட்களை வாங்கி வைக்கலாம். இந்த பொருட்களோடு மாதுளம் பழத்தை வாங்கி முத்துக்களாக உதிர்த்து அதோடு தேன் கலந்து பெருமாளுக்கு நைவேத்தியமாக படைத்து பிறகு அதை அனைவருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். இந்த பொருட்களில் தாமரை மலரை மட்டும் வாடிய பிறகு கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு மற்ற பொருட்களை சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அதேபோல் வைகுண்ட ஏகாதசி அன்று காலை 3 மணிக்கு எழுந்து குளித்து முடித்துவிட வேண்டும். அதன் பிறகு வீட்டு வாசலில் வண்ண கோலங்கள் போட்டுவிட வேண்டும். இவையெல்லாம் விடியற்காலை 4 மணிக்குள்ளாக நாம் செய்துவிட வேண்டும். 4 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கும் நேரத்தில் நிலைவாசலில் 2 நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இந்த 2 தீபமும் கிழக்கு நோக்கி எரியும்படி வைக்க வேண்டும். இதை ஏற்றிய பிறகு நேராக பூஜை அறையில் வந்து 3 நெய் விளக்கு கிழக்கு முகமாக வைத்து ஏற்றிவிடுங்கள். இந்த தீபம் நெய் விளக்காக இருப்பது சிறந்தது. இத்தனை நெய் தீபம் ஏற்ற முடியாதவர்கள் ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றிவிட்டு மற்ற 4 விளக்கையும் நல்லெண்ணெய் தீபமாக ஏற்றலாம். அதன் பிறகு வீட்டில் சாம்பிராணி தூபம் போட வேண்டும். இது மிகவும் அவசியம். அந்த நேரத்தில் வீட்டில் சுப்பிரபாதம் ஒலிக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். அதன் பிறகு பூஜை அறையில் கற்பூர தீப ஆராதனை காட்டி பூஜையை செய்து கொள்ளுங்கள். சொர்க்கவாசல் திறக்கும் இந்த நேரத்தில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் செய்யும் இந்த பூஜையானது பெருமாளை நேரடியாக உங்கள் வீட்டிற்கு வரவைக்கக்கூடியதாக அமையும். வைகுண்ட ஏகாதசி அன்று முடிந்தால் வீட்டின் பூஜை அறையில் புதிதாக பச்சை கற்பூரம், துளசி, ஜாதிக்காய் ஆகிய 3 பொருட்களை வாங்கி வைத்து வழிபடலாம். இந்த 3 பொருட்களுக்குமே தீய சக்திகளை அழித்து செல்வத்தை ஈர்க்கும் குணமுண்டு. வைகுண்ட ஏகாதசியை அதிகாலையில் வீட்டு நிலைவாசலில் விளக்கேற்றி வைப்பது நல்லது. அப்படி விளக்கேற்றும் போது ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை 5 முறையோ அல்லது 10 முறையோ அல்லது உங்களால் எத்தனை முறை முடிகிறதோ அத்தனை முறை சொல்ல வேண்டும்.
இப்படி சொல்வதால் சொர்க்கவாசலை நேரடியாக கோவிலுக்கு சென்று தரிசித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். பலருக்கு இந்த பூஜை செய்யும் பொழுது வீட்டில் மற்றவர்கள் உறங்கிக் கொண்டிருப்பார்கள், என்ன செய்வது என்ற சந்தேகம் எழலாம். பூஜை செய்பவர்கள், விரதம் இருப்பவர்கள் எழுந்து இதை செய்தால் போதும். மற்றவர்கள் இந்த நேரத்தில் உறங்கினாலும் தவறு கிடையாது. ஆகையால் மனதார நம்பிக்கையுடன் இறைவனை வழிபட்டு அவருடைய பரிபூரண அருளாசியை பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.